பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுறை குமரன் பேசுகிறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வைகாசி மாதம் ரிஷபராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களுக்கு வைகாசி மாதம் ராசிநாதன் சுக்கிரன் பதினொன்றில் உச்சம் பெற்று இருப்பதும், இந்த மாத கடைசியில் பன்னெண்டில் மறைவதும், பன்னெண்டில் மறைந்தாலும் சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம் கிடையாது. பன்னெண்டில் மறைஞ்சாலும் உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார், மறைவு ஸ்தானமும் கிடையாது. அதே இது இந்த சுக்கிரன் உச்சம் பெறும்போது கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல வருவாய், புதிய வாய்ப்புகளை தே ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி தங்கம், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், டெக்ஸ்டைல் லைனு, கார்மெண்ட்ஸ் பூராமே நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கும். உங்களுக்கு உங்களுக்கு எட்டுக்குடைய அட்டமாதிபதி குரு ரெண்டாம் இடத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதும் ஆறாம் இடத்தை பார்ப்பதும், அதே இது பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானத்தை பார்ப்பதும், புதிய தொழில்கள் ஆரம்பிக்கிறவங்களுக்கு இந்த வைகாசி மாதம் ஆரம்பித்தால் நல்ல லாபத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே தொழில் செய்து கொண்டு இருப்பவர்கள் நல்ல லாபங்களை ஏற்படுத்தும். பத்தாம் இடத்துல சனி ராகு சம்மந்தப்பட்டாலே ரசாயனம் சம்மந்தப்பட்ட துறைகள், உருக்காலை சம்மந்தப்பட்ட துறைகள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்ட துறைகள், விவசாயத்துறைகள், இந்த துறைகள் பூராமே நல்லாயிருக்கும். அதேமாதிரி இந்த ஆயில் இந்த மாதிரி சம்மந்தப்பட்டது, எஃகு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறைகளில் ஈடுபடுபவர்கள் பூராமே நல்ல முன்னேற்றங்களையும் நல்ல அதிக வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய தொழில் ஆரம்பிப்பவர்கள் ஆரம்பிக்கிறதுக்கு சிறப்பான மாதமாக இருக்கும் இந்த மாதம், வைகாசி மாதம். அதே இது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு I T field, software line, இந்த லைனில் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு புதிய, அதாவது விரும்பிய இடமாற்றங்களை ஏற்படுத்தும். அரசு துறையில் இருப்பவர்களுக்கு எல்லாமே நல்லா விரும்பிய இடமாற்றங்களும், நல்ல வெளியூர் சென்று வேலை பார்க்கக்கூடியதையும், அல்லது விரும்பிய இடமாற்றத்துக்கும் வழிவகை இந்த மாதம் செய்யும். உங்களுக்கு வைகாசி மாதம் உங்களுக்கு வந்து ரிஷபராசினியர்களுக்கு படிக்கும் மாணவர்கள் நல்லா மதிப்பெண் எடுக்கக்கூடியதும், உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் நல்லா மதிப்பு மதி மதிப்பெண் எடுக்கக்கூடியதையும், வெளியூர் சென்று வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தும். அதே இந்த ரிஷபராசினியர்களுக்கு வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு நல்ல மாற்றங்களை உண்டாக்கும். வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு சகா ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் இந்த மாதம் நல்ல அமைப்பில் கிடைக்கும். அதே வேலை தேடி இருக்கும் பெண்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். வேலை கிடை தேடிக்கொண்டு இருக்கும் இளைஞர்களுக்கும் வேலை கிடைக்கும். திருமண வயதில் கடந்தவர்கள் பூராமே ரெண்டில் குரு இருப்பது குடும்பத்தை அமைக்கக்கூடியதையும், ரொம்ப நாளாக கல்யாணம் முடியாதவர்கள் கூட திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த மாதம் ஏற்படுத்தும். ஏற்கனவே கல்யாணம் முடிந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை உண்டாக்கும். தான் விட்ட குரு தான் விட்ட அவரே பார்க்குறார்ல, பார்க்குறது எதிர்பாராத தனலாபத்தையும் உண்டாக்கும். இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு பத்தில் வலுவாக கிரகம் இருக்கிறாரு, அதை குரு பார்க்குறாரு, உங்களை அருமையான யோகத்தை ஏற்படுத்தும். அதே இது வந்து ஏழுக்குடைய செவ்வாய் நீசமாக இருக்கால ரியல் எஸ்டேட் இந்த மற்ற கன்சல்டேனு, அதே மாதிரி இந்த வழக்கு சம்மந்தப்பட்ட துறையெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும்.
அதில் கவனமாக இருந்தால் பெரிய பிரச்சனை இல்லாமல் தப்பித்துக் கொள்ளலாம். இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு பண்ணுவதும் நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். ஜோதிட இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.